நீ என்ன மனுஷியா மக்களே? தீபாவளி மாட்டி என் பிள்ளைய படிக்க வச்சுட்டு இருக்கா. ஆ, நேரம் மனுஷியா? இங்க பாரு, பாரு, பாவம் போல இருக்கு. ஆ, இல்லை இங்க பாரு, இங்க பாரு.
ஓகே, நான் தான் சொன்னேன் தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் எக்ஸாம் வைங்கன்னு.
தீபா
ஸ்கூல்ல வச்சிருக்காங்க, அதுவும் டேர்ம் எக்ஸாம். நம்ம என்ன பண்ண முடியும்?
மக்களே இருந்தாலும்
கிளாஸ் டெஸ்ட்னா கூட சரி போட்டுன்னு விடலாம், டேர்ம் எக்ஸாம்.
மக்களே இரு மக்களே இருந்தாலும் தீபாவளி மக்களே, தீபாவளி மாட்டு ஒரு சின்ன சிறு சின்னவர் மக்களே.
அவன் இவ்வளோ நேரம் விளையாடிட்டு தான் இருந்தான். இப்போ ஹாஃப் அன் ஹவராக தான் நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம்.
இவ்வளவு நேரம் விளையாடிருக்கோம் மக்களே. தீபாவளி வந்து எதுக்கு லீவ் கொடுத்துருக்குன்னா வந்து festival, that is Hindus festival. நல்ல ஜாலியா விளையாடுங்க, படக்கு போடுங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லி லீவ் கொடுத்துருக்காங்க.
ஓ, அப்போ ஹிந்துஸ் மட்டும்தான் கொண்டாடணும், கிறிஸ்டின்ஸாரும் கொண்டாடணும்.
ஓகே, எல்லாருமே இல்ல எல்லாருமே அப்படி கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ என்னன்னு சொன்னா என் பிள்ளை என்ன பேர் அரிசுமா விளையாடணுமா படிக்கணுமா? மனே டேய் டேய் இங்க பாரு, அது பாரு, அது கோவத்துல இருக்கு, அது பாரு, அது பாவம், அது என் பிள்ளை.
அது என்ன மேலே உள்ள கோவம் இல்லை, ஸ்கூல்ல மேலே உள்ள கோவம். அவங்க ஏன் டெஸ்ட் வச்சிருக்காங்க?
ஸ்கூலு ஸ்கூலை குறை சொல்லக்கூடாது, அவங்க எப்ப வேணாலும் வைப்பாங்க. உனக்கு பிள்ளை
அப்ப நம்மளும் பி ப்ரிப்பேர்டா இருக்கணும் இல்லையா?
மக்களே சரி ஓகே ஓகேவா இருந்துட்டு போட்டு இருந்தாலும் ஒரு பிள்ளைய வந்து இப்படி வந்து நீ படிக்க வச்சு கஷ்டப்படுத்த கூடாது, கேட்டியா?
நான் கஷ்டப்படுத்துறேனா உன்னை? சொல்ல, நான் உன்னை கஷ்டப்படுத்துறேனா?
கஷ்டப்படு மம்மி கஷ்டப்படுத்துறாங்க தானே மனே? ஆமான்னு சொல்லு. அது பாவம் போல இருக்கு. என்ன
என்ன சீன் போட்டாலும் ஆகாது. நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் படிக்க வைக்கிறேன். அந்த கொஞ்சம் கொஞ்சமா அவன் படிக்கலைன்னா அவன் அதுல தான் இருக்கணும். நான் ஒன்றும் பண்ண முடியாது.
மக்களே, ஆனாலும் என் பிள்ளைய வந்து நீ இப்படி கஷ்டப்படுத்துறது வந்து எனக்கு பிடிக்கல மக்களே, அவ்வளவுதான்.
உங்க அம்மா உங்களை செராக்ஸ் எடுத்து வச்சது போல அந்த உட்காந்துட்டு இருக்கான். இப்ப நீ இதுல இருந்து போகல, நீ என்கிட்ட இருந்து வாங்கி கட்டிப்ப, ஓடிரு போ ஆயா.